புளியம் பட்டி To நம்பியூர் ரோடு குட்டகம் S B A சிட்டி. அந்த ரோட்டில் நேராக போனீங்கன்னா லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா உள்ளே ஒரு பெரிய கம்பெனி இருக்கும். அது தொட்ட மாதிரி உள்ளே போனீங்கன்னா ரைட் சைடில் அந்த லேஅவுட்டு எஸ்பிஏ சிட்டின்னு சொல்லியிருக்கும். இந்த லேஅவுட்டில் ஒரு மூணு சென்ட் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கு பாருங்க. இதான் சைட்டு. புளியம்பட்டியிலேருந்து நம்பியூர் போகிற ரோட்டு மேலே எஸ்பிஏ சிட்டி. சைட் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு. இது தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. Nine eight four three one four nine five nine five. இந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு இல்லையா, மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, இந்த சைட் தான். இந்த தோப்பை ஒட்டின மாதிரி வரும். Nine eight four three one four nine five nine five.